கோவை மாநகராட்சி நிர்வாகம் தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களுடைய தூண்டுதலில் கோவை மாநகராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா தரமில்லாத கட்டுமான பொருள்களை பயன்படுத்தி கிட்டத்தட்ட மக்களுடைய வரிப்பணத்தில் மத்திய மாநில அரசினுடைய நிதி உதவியோடு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு இடங்களிலே ஸ்மார்ட் சிட்டிகளிலே பல்வேறு பணிகள் நடைபெறுவதாக கோவை மாநகராட்சி நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. நான் சுமார் ஒரு மாத காலத்திற்கு முன்பு கோவை மாநகராட்சியில் வாலாங்குளம், உக்கடம் பெரியகுளம் உள்ளிட்ட பல்வேறு குளங்களுக்கு நேரடியாக சென்றிருந்தேன். கடந்த வாரம் செல்வ சிந்தாமணி குளத்திற்கும் சென்று அங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் பார்வையிட்ட நேரத்தில் அந்த பகுதியில் தரமில்லாத கட்டுமான பொருள்கள் அந்த ஸ்மார்ட் சிட்டி பணிகளிலே பயன்படுத்தப்படுகின்றன. பார்த்தீங்கன்னா பழைய மார்க்கெட்டில் பல பொருள்களை வாங்கி அந்த பொருள்களுக்கு வர்ணம் பூசி அந்த பணிகள் நடைபெறுவதை நான் பல இடங்களிலே என்னால் காண முடிந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, நீர்நிலைகளுடைய அந்த அளவுகளை குறைக்கக்கூடாது என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவை மீறி கோவை மாநகராட்சி நிர்வாகம் ஸ்மார்ட் சிட்டி பணிகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது வாலாங்குளத்திலேயே பார்த்தீங்கன்னா மண் திட்டு அமைத்திருக்கிறது. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சாலை மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது. நீர்நிலைகளுடைய அளவுகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் இதே நகரத்தில் வசித்து வர்றார். ஆனாலும் கூட அவர் வசித்து வந்தாலும் கூட இதே நகரத்தில் நடைபெறக்கூடிய பணிகள் தரமில்லாத பணிகளாக நடைபெறுகிறது. என்னுடைய மதிப்பெல்லாம் அந்த பணிகள் அனைத்துமே ஊழல் முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும் என்பதுதான் என்னுடைய அனுமானம். அந்த அளவுக்கு தான் அந்த பணிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, ரேஸ் கோர்ஸ், அதாவது கோவை பந்தய சாலை பகுதி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எங்களது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அன்றைய தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருந்த எங்களது கழகத் தலைவர் அவர்களும் பந்தய சாலை பகுதியில் அந்த பாதையெல்லாம் நன் அந்த நடைபயிற்சி பாதையெல்லாம் நல்லா அமைச்சு கொடுத்துருந்தாங்க. அங்கு வந்து ஒரு இயற்கையான சூழல், ஒரு பசுமையான ஒரு சூழல் அந்த பகுதியில் இருந்துட்டு இருந்தது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கானவர்கள் பந்தய சாலை பகுதியில் வந்து தினமும் நடைபயிற்சி போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஊழல் முறைகேடுகள் செய்வதற்கென்று சொல்லியே நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நல்லா இருந்த பந்தய சாலை நடைபயிற்சி பாதை பூரா பார்த்தீங்கன்னா உடச்செறிஞ்சிட்டாங்க அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூரா பேச எடுத்து போட்டிருக்கிறாங்க, எந்த உபயோகமும் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுது இதே கோவை மாநகர் மன்றத்தில் நான் அன்றைக்கு துணை மேயராக இருந்த பொழுது இதே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் நாச்சிமுத்து அவர்கள் சுகாதார குழு தலைவர் அவர்களாக இருந்த நேரத்தில் நாங்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருந்தோம். அதாவது பந்தய சாலை பகுதியை ஒரு வணிக கட்டடங்கள் அங்கே அமைக்கக்கூடாது, அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டக்கூடாது, அந்த பகுதி வந்து ஒரு பசுமையான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்னைக்கு வந்து ஒரு தீர்மானமே மாநகர் மன்றத்திலேயே தீர்மானமே போட்டிருக்கிறோம் நாங்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு கடைகளை கொடுப்பதற்காக வணிக கட்டடங்களை கட்டுவதற்கு இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகம் உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய தூண்டுதலோடு அதற்குண்டான முயற்சியில இறங்கி இருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே மாதிரி தான் குளங்கள் மாசுபடக்கூடாதுன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவு உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் குளக்கரையிலேயே பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லி ஒரு ஒரு பகுதியை இந்த மாநகராட்சி நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா பந்தய சாலை பகுதி, குளக்கரைகள் இது போன்ற பகுதிகளில் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் அனைத்துமே அந்த பொருள்கள் தரமில்லாத பொருள்கள் தரமில்லாத பொருள்கள் எந்த ஆய்வுகளும் இல்லாமல் நானே பல இடங்களுக்கு போனேன். மாநகராட்சியினுடைய தொழில்நுட்ப உதவியாளரோ உதவி பொறியாளரோ நிர்வாக பொறியாளரோ யாருமே அங்கே இல்லைங்க. பூரா பார்த்தீங்கன்னா வடநாட்டை சார்ந்த பல பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. தரமற்ற கட்டுமான பொருள்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் மிகப்பெரிய அளவில் அந்த ஸ்மார்ட் சிட்டிக்கு என்று ஒதுக்கப்பட்ட அந்த நிதியிலே சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் நிதியில மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெறுவதற்குண்டான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே தரமற்ற பணிகளை மேற்கொள்ளுகின்ற இந்த உள்ளாட்சித்துறையை கண்டித்தும், உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களை கண்டித்தும் வருகின்ற முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் நாளன்று கோவை மாநகராட்சியினுடைய அலுவலகம் டவுன் ஹாலுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்திற்கு முன்புறமாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் அறிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஊழல் முறைகேடுகளுக்கு வழிவகுக்கின்ற இந்த ஸ்மார்ட் சிட்டி பணிகளை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாநகரத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும், வியாபார பெருங்குடி மக்களும், வணிகர்களும், தொழிலாளர்களும், சமூக ஆர்வலர்களும், நகர் நலச்சங்கத்தை சார்ந்தவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.